கோவையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் தன்னார்வ அமைப்பு சார்பாக மாபெரும் இலவச மாடுலர் செயற்கை மூட்டு முகாம் நடைபெற உள்ளது. ராஜஸ்தானில் உதய்பூர் நகரை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் தன்னார்வ அமைப்பினர் இந்தியா முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் விதமாக இலவச செயற்கை மூட்டு முகாமை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இவ்வமைப்பினர் தமிழகத்தின் முதன் முறையாக கோவையில் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக தனது முதல் மெகா இலவச செயற்கை மூட்டு முகாமை நடத்த உள்ளனர். ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ள இந்த முகாம் சோமையாம்பாளையம் கே என் ஜே புதூர் பிரிவில் உள்ள மகேஸ்வரி பவனில் நடக்கின்றது. இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ராஜஸ்தானிய சங்க அரங்கில் நடைபெற்றது. இதில் ராஜஸ்தானிய மகா கங்கோத்ரி தலைவர் ரஷத் கவுர் மற்றும் கமல் கிஷோர் அகர்வால், சந்தோஷ் முந்த்ரா, கௌதம் ஸ்ரீமல், பகவான் பிரசாத் கௌரவ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். தேசிய விருது பெற்றுள்ள நாராயண் சேவா சன்ஸ்தான் விபத்துகள் அல்லது பிற நோய்களால் உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு உதவுவதில் சமூக அக்கறையுடன் செயல்படுவதாக தெரிவித்தனர். கடந்த முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக மனிதநேயம் மற்றும் இயலாமை துறைகளில் சேவை செய்து வரும் இந்த அமைப்பு தமிழக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவ வேண்டும் என்ற உறுதியான உறுதியுடன் மாபெரும் இலவச நாராயண் செயற்கை மூட்டு அளவீட்டு முகாமை கோவையில் நடத்த உள்ளதாக தெரிவித்தனர். ஆயிரத்தி இருபத்தி ஒன்றாவது முகாமாக நடைபெற உள்ள இதில் மாற்றுத்திறனாளிகள் சன்ஸ்தானின் அனுபவம் வாய்ந்த மற்றும் நிபுணத்துவம் வாய்ந்த எலும்பு மூட்டு மருத்துவர் மற்றும் செயற்கை மூட்டு மருத்துவர் குழுவால் பரிசோதிக்கப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட வார்ப்பு மூலம் உயர்தர இலகுரக மற்றும் நீடித்த செயற்கை உறுப்புகளான அளவீடுகள் எடுக்கப்படும். இந்த நபர்கள் தோராயமாக இரண்டு மாதங்களுக்கு பிறகு சன்ஸ்தானால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மட்டு செயற்கை மூட்டு விநியோக முகாமில் அளவீடுகளின் அடிப்படையில் இலவசமாக பொருத்திக் கொள்ளப்படும் என தெரிவித்தனர். இந்த முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொள்ளும் வாய்ப்புள்ள நிலையில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கான பதிவுகள் ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எல்லா பேருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ், மகேஸ்வரி சபா செக்ரட்டரி, கோயம்புத்தூர். இப்போது நம்ம இங்கே கோயம்புத்தூரில், தமிழ்நாடுல நாராயண்ஸ் ஆர்டிஃபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப்பு கோயம்புத்தூரில் பண்ணுறாங்க, மகேஸ்வரி சமாஜ் தடாகம் ரோட்டில். த அவர் அங்கேருந்து உதய்பூர் நாராயண் ஆர்டிஃபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப்பு, அங்கே தான் அவரோட ஹெட் ஆஃபீஸு. அங்கேருந்து ஸ்ரீ ரஜத்ஜி கோட், ஹெட் ஃபண்ட் ரைசிங் கமிட்டியோட மெம்பர் அவர் வந்திருக்கிறாரு. இப்போ இங்கே இது வரைக்கும் தமிழ் டோட்டல் இந்தியாவில் thirty nine thousand limb free of cost பண்ணியிருக்காங்க. அவுட் ஆஃப் இந்தியாவில் கூட three thousand eight hundred limbs south ஆப்பிரிக்காவில் அவர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டெக்னாலஜி புதுசாக டெக்னாலஜி இருக்க, it's a first time in India German technology. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கோயம்புத்தூர் கேம்போட போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் எயிட் ஹண்ட்ரட் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டே தான் இருக்குது. சாட்டர்டே வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன்.